ஐயோ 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 ஐயோ. நான் உருகி உருகி காதலிச்சேண்டி, உன்னை மட்டும்தான் நீ தினம் தினம் நோகடிச்சடி. என்னை மட்டும்தான் ராத்திரி தூங்கல, மனசு தாங்கல, இதயம் சொல்லுறத இளமை ஏற்கல. ஆசை காட்டி மோசமா அலைய விட்டா பாசமா, ஆறு ஏழு மாசமா பூவாசமா, நம்பவே முடியல போறா வேஷமா. நான் உருகி உருகி காதலிச்சேண்டி, உன்னை மட்டும்தான் நீ தினம் தினம் நோகடிச்சடி. என்னை மட்டும்தான். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. வளையல் கண்ணாடியோட வந்து நின்ன வாசலில் மேக்கப்பு செட்டை போட்டு கண்ணடிச்சு காதலிச்சா, உன்னைத்தான் கட்டுவேன்னு உறுதியாக சொல்லி புட்டா. ஊரெல்லாம் என் பேர அச்சடிச்சு ஒட்டி புட்டா. நம்பி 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 மனம் விட்டு போச்சடி, என்னுடைய வாழ்க்கை இப்போ கெட்டு போச்சடி. உன்னை நம்பி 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 மனம் விட்டு போச்சடி, என்னுடைய வாழ்க்கை இப்போ கெட்டு போச்சடி. சோலாரு லைட்டா அவ வந்தாலே பிரேட்டா, காதலிச்ச நானும் ரொம்பவும் வெயிட்டா. என்னை விட்டு எங்கேயோ அவளும் போயிட்டா, தனியா புலம்ப விட்டு லூசா ஆக்கிட்டா. இந்த கடலும் கூட இப்போ ரொம்ப சூடாகுது, என் மனசு நொந்து நொந்து இப்போ நூலாகுது. இந்த கடலும் கூட இப்போ ரொம்ப சூடாகுது, என் மனசு நொந்து நொந்து இப்போ நூலாகுது. நான் உருகி உருகி காதலிச்சேண்டி, உன்னை மட்டும்தான் நீ தினம் தினம் நோகடிச்சடி. என்னை மட்டும்தான். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. நம்ம காதலுக்கு தேவையில்லை கலட்டா, நீ என்ன தூக்கி போடாதடி ஜில்லட்டா. நான் வச்சிருக்கேன் ரொம்ப பெரிய புல்லட்டா, நாம ரெண்டு பேரும் போகலாம் லவ் ரூட்டா. மஜாவா பேசி பேசி என்ன கொல்லாத, என்ன நீ கழட்டி விட பொய்யா சொல்லாத. வீரமுள்ள ஆம்பளைய விழ வச்சிட்ட, ஏண்டி என்ன நீ அழ வச்சிட்ட. எனக்குன்னு யாரும் இல்லா தைரியத்துல ஆடுற, என்ன போல எத்தனை பேரை ஏமாத்தி நீ வாழுற. காஞ்சு போன தரிசா நான் சாஞ்சு கிடக்குறேன், உன் கூட மட்டும் தானே நான் வாழ துடிக்கிறேன். காஞ்சு போன தரிசா நான் சாஞ்சு கிடக்குறேன், உன் கூட மட்டும் தானே நான் வாழ துடிக்கிறேன். உருகி உருகி நான் உருகி உருகி காதலிச்சேண்டி, உன்னை மட்டும்தான் நீ தினம் தினம் நோகடிச்சேடி. என்னை மட்டும்தான் ராத்திரி தூங்கல, மனசு தாங்கல, இதயம் சொல்லுறத இளமை ஏற்கல. ஆசை காட்டி மோசமா அலைய விட்டா பாசமா, ஆறு ஏழு மாசமா பூவாசமா, நம்பவே முடியல போறா வேஷமா. சோலாரு லைட்டா அவ வந்தாலே பிரேட்டா, காதலிச்ச நானும் ரொம்பவும் வெயிட்டா. என்னை விட்டு எங்கேயோ அவளும் போயிட்டா, தனியா புலம்ப விட்டு லூசா ஆக்கிட்டா. காஞ்சு போன தரிசா நான் சாஞ்சு கிடக்குறேன், உன் கூட மட்டும் தானே நான் வாழ துடிக்கிறேன். காஞ்சு போன தரிசா நான் சாஞ்சு கிடக்குறேன், உன் கூட மட்டும் தானே நான் வாழ துடிக்கிறேன். உன் கூட மட்டும் தானே நான் வாழ துடிக்கிறேன். உன் கூட மட்டும் தானே நான் வாழ துடிக்கிறேன். நான் வாழ துடிக்கிறேன், நான் வாழ துடிக்கிறேன், நான் வாழ துடிக்கிறேன். ஆ.